மற்றொரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த காணொளி உலகில் மிக ஒரு முக்கியமான விடயத்தை விஞ்ஞானிகள் இப்பொழுது கண்டுபிடித்திருக்கிறார்கள். ஆகாயத்தில் நிறைந்துள்ள அதிசயங்கள் பெரும்பாலானவை இன்றும் கண்டறியப்படாமலே இருந்து வருகிறது. பல மர்மமான விஷயங்கள் காலங்காலமாக மனிதர்கள் விண்வெளியில் ரகசியங்களை அறிந்து கொள்வதில் தீரா வேட்கையுடன் செயலாற்றி வருகிறது உங்களுக்கு தெரியும். அறிவியல் வளர்ச்சி அந்த தேடுதலுக்கு பேர் உதவியாக மாறியிருக்கிறது. அந்த வகையில் உலகின் மிக மேம்பட்ட அமெரிக்க விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான நாசா தற்பொழுது விண்வெளியில் ஒரு மணி நேரத்துக்கு சராசரியாக ஒரு மில்லியன் மைல் வேகத்தில் நகரும் மர்ம பொருள் ஒன்றை கண்டறிந்திருக்கிறது. பால் வெளியை விட்டு இந்த பொருளானது ஒரு மில்லியன் மைல் வேகத்தில் நகர்ந்து கொண்டிருக்கிறது என்றும் நாசா விஞ்ஞானிகள் சொல்லியிருக்கிறார்கள். பிளான்ட் நைன் எனும் செயல் திட்டத்தின் கீழ் நடந்த ஆய்வில் இந்த பொருளானது கண்டறியப்பட்டிருக்கிறது. இந்த மர்ம பொருளுக்கு C W I S E J பன்னிரெண்டு நாற்பத்தி ஒன்பது என்று விஞ்ஞானிகள் பெயரிட்டிருக்கிறார்கள். ஆகாயத்தை இன்ஃப்ராரெட் ஒளியின் வழியாக ஆராய்ந்த இந்த மர்ம பொருள் விஞ்ஞானிகள் கவனத்துக்கு வந்திருக்கிறது. இதை விண்கல்லாகவோ நட்சத்திரமாகவோ உறுதியாக வகைப்படுத்த முடியவில்லை என்று விஞ்ஞானிகள் சொல்லியிருக்கிறார்கள். இந்த பொருளின் மையத்தில் ஹைட்ரஜன் காணப்படவில்லை. எனவே இதை வாயு நிறைந்த ராட்சத கிரகம் மற்றும் குறைந்த நிறை கொண்ட நட்சத்திரம் ஆகிய இரண்டு வரையறைக்கு இடைப்பட்ட பொருளாக வகைப்படுத்த முடியும் என்றும் விஞ்ஞானிகள் தெரிவித்திருக்கிறார்கள். எது எப்படியோ நாளுக்கு நாள் ஆகாயத்தில் பல்வேறு மர்மங்கள் சில கண்டுபிடிக்கப்படணும், ஆனால் பல விடயங்கள் கண்டுபிடிக்கப்படாமலே மர்மமாகவே இருந்து வருகிறது. ஆகவே ஆர்ஜே ரிலாங்கிற யூடியூப் சேனலில் எது எப்படியோ உலகத்தில் என்ன நடக்கிறதோ எல்லாவற்றையும் உங்களுக்கு நாங்கள் வழங்குவோம். தொடர்ந்தும் ஆர்ஜே ரிலாங்கிற யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.